Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நீதி ஜனத்தை உயர்த்தும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் உயர்வு என்பது நிச்சயமாய் தேவைப்படுகிற ஒரு காரியமாய் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் தான் உயர வேண்டும் என்று சொல்லி விருப்பமுடையவர்களாகவும் காணப்படுவார்கள். அதையே நோக்கி பலவிதமான முயற்சிகளை எடுப்பவர்களாகவும் காணப்படுவார்கள். இங்கே வேதம் சொல்லுகிறது, எது ஒரு மனிதனை உயர்த்துகிறது என்றால் வேதம் சொல்லுகிறது, நீதி ஜனத்தை உயர்த்துகிறது. அல்லது நீதிமான்களாய் நாம் திகழும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுகிறார். இன்றைக்கு பல நேரங்களிலே ஏன் என்னுடைய வாழ்க்கையில் உயர்வு காணப்படுவதில்லை என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே நீதிமான்களாய் நாம் திகழும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுகிறார். எப்படி நாம் நீதிமான்களாய் திகழ முடியும் என்று சொல்லி இந்த காலவேளையிலே ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். இந்த நாளிலே விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களிலே விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் இழந்தவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஏனென்றால் நம்முடைய சுய சித்தத்தின் மூலமாய் எண்ணுகிற காரியங்கள் நடைபெறாமல் இருக்கும்போது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஒரு மனிதன் நீதிமானாக்கப்படுகிறான். இந்த நாளிலே தேவன் எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார் என்கிற விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே விசுவாசம் இல்லாதபடி நாம் இருப்பதினாலே பல ஆசீர்வாதங்களை இழந்தவர்களாகவும் காணப்படுகிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வு என்கிற ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் நாம் நீதிமான்களாய் திகழப்பட வேண்டும். எப்படி என்றால் விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும் போது நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த நாளிலே விசுவாசத்தோடு நாம் இருக்கும்போது நிச்சயமாய் தேவன் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக எப்படி நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எப்படி நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்றால் அவருடைய இரத்தத்தினாலே. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நீதிமான்களாக திகழப்படுகிறோம். தேவனும் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக அவருடைய இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். மூன்றாவதாக எப்படி நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, ஆதலால் மனுஷன் விசுவாசத்தினாலே மாத்திரம் அல்ல கிரியைகளினாலேயும் நீதிமான்களாக்கப்படுகிறான் என்று நீங்கள் காண்கிறீர்களே.
இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக கிரியைகளினாலே நீதிமான்களாக்கப்படுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, யாரை என் தேவன் உயர்த்துகிறார் என்றால் நீதிமான்களாய் திகழ்கிறவர்களுக்கு. இந்த நாளிலே அது எப்படி வருகிறது என்று சொல்லி பார்க்கும்போது மூன்றாவதாக கிரியை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே மாத்திரம் அல்ல, கிரியைகளினாலேயும் ஒரு மனிதன் நீதிமான்களாக்கப்படுகிறான். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கிரியைகள் காணப்படும் போது நிச்சயமாய் நீதிமான்களாக்கப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மையும் உயர்த்துகிறவராக காணப்படுவார். நான்காவதாக எப்படி நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உபாகமம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் அவர் சமூகத்தில் இந்த எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாய் இருந்தால் நமக்கு நீதியாயிருக்கும் என்று சொல்வாயாக. இங்கே பார்க்கும்போது நான்காவதாக அவருடைய கட்டளைகளின்படி நடப்பவர்களாய் நாம் இருக்கும்போது நீதிமான்களாய் காணப்படுகிறோம். அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே நீதியாய் இருக்கிறது என்று சொல்லி இங்கே வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீதியாய் நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். அதற்காய் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதம் சொல்லுகிறது, அவருடைய கட்டளைகளின்படி நடப்பதற்கு, அவருடைய கட்டளைகளின்படி செய்வதற்கு முற்படுபவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அது நீதியாய் கருதப்படுகிறது. இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, நீதி ஜனத்தை உயர்த்தும். நீதிமான்களாய் நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். எப்பொழுது நாம் நீதிமான்களாக கருதப்படுகிறோம் என்று சொல்லி பார்க்கும்போது, எப்படி நீதி வரும் என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவதாக விசுவாசத்தினாலே நீதி வருகிறது. இரண்டாவதாக அவருடைய இரத்தத்தினாலே நீதி உண்டாகிறது. மூன்றாவதாக கிரியைகளினால் நீதி உண்டாகிறது. நான்காவதாக அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது நீதி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இவைகளையெல்லாம் நாம் செய்யும் போது நிச்சயமாய் இந்த நாளிலே கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
நீதி ஜனத்தை உயர்த்தும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளிலே நீதியுள்ளவர்களாய் நீதிமான்களாய் திகழப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து உயர்வை பெற்றுக்கொள்கிறவர்களாய் நாங்கள் காணப்பட நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து நீதிமான்களாய் நீங்கள் திகழும் போது உங்களை உயர்த்துகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமேன். God bless you.